Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு பூஜா டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி ஒற்றுமையுடன் இருக்கவும், குடும்பத்தில் ஏதாவது பணப்பிரச்சனை இருக்குது, உங்களுக்கு தொடர்ந்து பணப்பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னும் பொழுது சுக்கிர தீபம் ஏற்றி சுக்கிர பகவானை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நான் ஷேர் பண்ண போகிறேன். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறம் நான் சொல்கிற டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் போகலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கீழே உள்ள பிளாக் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் நீங்கள் எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் கணவன் மனைவி ஒற்றுமையுடன் வாழ எந்த மாதிரி தீபம் ஏற்றணும் அப்படின்ற வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவை நீங்கள் இன்னும் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் இந்த தீபத்தை வந்து பார்த்திங்கன்னா திருமணமானதுலேருந்து போட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு இது பலன் கொடுத்த தீபம் அப்படின்றதுனால தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். சில வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமையே இருக்காது. கணவன் ஒன்று சொல்வார், மனைவி ஒன்று சொல்லுவாங்க. அவங்களுக்குள்ள ஒரு பொருத்தமே இல்லாத வாழ்க்கை, அதாவது மன வருத்தம், கஷ்டம், நம்ம இப்படி இருக்காரே, நம்ம சொல்கிறத கேட்க மாட்டேன்றாரே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்கள் வந்து மன வருத்தத்தில் இருப்பீங்க. எப்பொழுதுமே நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் பொழுது நம்ம இறைவனை நாடி தான் போவோம். நீங்கள் வந்து வேறு எந்த ஒரு விஷயத்தையும் நோக்கி செல்லாதீங்க. சிலர் வந்து வசியம் பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்காதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் இறைவன்கிட்ட வந்து உங்களோட வழிபாட்டை சொல்லுங்கள், அதுதான் சிறந்த முறையாக இருக்கும். அப்புறம் அது உங்களுக்கு வேறு மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுடும். எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே நீங்கள் இறைவனை நோக்கி உங்களோட வழிபாட்டை செலுத்துறது தான் சிறந்தது. நமக்கு வந்து சில நேரங்களில் வந்து நேரம் சரியில்லாமல் இருக்கலாம், நம்மளோட ஜாதகத்தில் வந்து கிரக நிலை சரியில்லாமல் இருக்கலாம், அதனால் கூட சண்டை வரலாம். அதுக்காக நம்ம இந்த மாதிரி போகும் பொழுது நமக்கு வேறு மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்துடக்கூடாது, அதனால தான் சொல்கிறேன்.
இந்த சுக்கிர தீபம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏற்றதாக இருக்கும். ஒற்றை படையில் ஏற்றிக்கோங்க. ஒன்பது, பதினொன்று, இருபத்தொன்று அந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஏற்றலாம். ஏதாவது ஒரு சங்கல்பமாக நினச்சிட்டு கூட நீங்கள் வந்து இதை ஆரம்பிக்கலாம். சங்கல்பம் பண்ணுறதுன்னா என்ன அப்படின்னா, நான் பதினோரு வாரம் போடுறேன், இருபத்தி ஓரு வாரம் உங்களுக்கு நான் விளக்கு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இறைவன்கிட்ட ஒரு சங்கல்பம் மாதிரி வச்சுட்டு நான் நம்ம வந்து அந்த வழிபாட்டை வந்து துவங்கணும். இதை நீங்கள் துவங்க வேண்டிய நேரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பரணி நட்சத்திரம் என்னைக்கு வருது, பூராடம், பூரம், இந்த மூன்று நட்சத்திரத்துலேயும் நீங்கள் துவங்கலாம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமையாக வருதான்னு பார்த்துக்கோங்க. இந்த மூணு நட்சத்திரமுமே உங்களுக்கு வெள்ளிக்கிழமையில வரல, கிடைக்கல அப்படின்னும் பொழுது ஒரு சுப முகூர்த்த வெள்ளிக்கிழமையாக சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்துக்கோங்க. அமாவாசைக்கு அப்புறம் வர வெள்ளிக்கிழமையில ஒரு சுப முகூர்த்த நாளாக பார்த்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு நீங்கள் அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்து இந்த பூஜையை வந்து ஆரம்பிக்கலாம். உங்கள் இல்லத்தில் மகாலட்சுமியோட படம் இருந்தது அப்படின்னா மகாலட்சுமி படத்தை நல்லா சுத்தமாக தொடச்சிட்டு மஞ்சள், குங்குமம், சந்தனம் எல்லாம் வச்சுட்டு அழகாக வந்து மலர்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. தாமரை பூ கிடைச்சதுன்னா இன்னும் விசேஷமாக இருக்கும். இல்லைனா மல்லிகைப்பூ இந்த மாதிரி நல்லா வாசனையான பூவாக பார்த்து போட்டுக்கோங்க. சுக்கிர ஓரை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மூணு நேரங்களில் கிடைக்கிது. ஒன்று வந்து காலையில் ஆறு டு ஏழரை, மதியம் ஒன்று டு ரெண்டுக்கு நீங்கள் போடலாம். இல்லை அப்படின்னா இரவு வந்து எட்டு டு ஒன்பது போடலாம். ஆனால் நீங்கள் காலையில் போடுறது தான் விசேஷமாக இருக்கும். காலையில் முடியல, சுத்தமாக எங்களால் முடியவே முடியாதுன்றவங்க இந்த ரெண்டு நேரத்தில் ஒரு நேரத்தை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். தீபம் எப்படி போடணும் அப்படின்னா, சுக்கிரனுக்கு வடக்கு திசை தான் வந்து உகந்ததாக இருக்கும். சுக்கிரனுக்கு, மகாலட்சுமிக்கு, குபேரருக்கெல்லாம் வடக்கு திசை தான் மிகவும் உத்தமமாக இருக்கும். அதனால் ஒரு வெள்ளி விளக்கு எடுத்துக்கோங்க. எல்லார் வீட்லேயுமே வெள்ளி காமாட்சி அம்மன் விளக்கு இருக்கும். புதுசாக வாங்க முடியும் அப்படின்னா வாங்கிக்கோங்க. எங்களால் வாங்க முடியாதுன்றவங்க சின்னதாக ஒரு வெள்ளி விளக்கு கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். விளக்குக்கு மஞ்சள், குங்குமம் எல்லாம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நம்ம நெய் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். நெய் தீபமாக ஏற்றது தான் இதுக்கு விசேஷமாக இருக்கும். நெய் ஊற்றிட்டு அதில் வந்து இரண்டே இரண்டு பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், அதுக்கப்புறம் மூணு கல்கண்டு போடணும். இதையெல்லாம் போட்டுட்டு வெள்ளை நிற திரி போட்டுக்கோங்க. ஏன்னா சுக்கிர பகவானுக்கு வெள்ளை நிறம் தான் மிகவும் உகந்தது. அதனால் வெள்ளை நிற திரி போட்டுட்டு நீங்கள் வந்து அந்த டைம்க்கு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு துவங்குங்க. இதற்கு நீங்கள் முதல் முதல் துவங்கும் போது நெய்வேத்தியமாக வந்து பார்த்திங்கன்னா கல்கண்டு சாதம் செஞ்சு நீங்கள் உங்கள் பூஜையை துவங்கலாம்.
வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதுளம்பழம் வைக்கலாம், சுண்டல் வைக்கலாம், கேசரி செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா என்னால் அதெல்லாம் செய்ய முடியாதுன்னா பசும் பாலில் கொஞ்சமாக கல்கண்டு தேன் விட்டு வைக்கலாம். தாம்பூலம் வைக்கிறது, அதாவது தாம்பூலம் அப்படின்னும் பொழுது வெற்றிலை, பாக்கு, பழம், கொஞ்சமாக பூ, ஒரே ஒரு ஒரு ரூபாய் நாணயம், இதையெல்லாம் வச்சு சுவாமிக்கு வழிபாடு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. தீபம் ஏற்றுங்க. முதல்ல நம்ம எப்பவுமே விநாயகரை தான் கும்பிடணும். அதனால் ஃபஸ்ட்டு விநாயகருக்கு சின்னதாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சுக்கோங்க. வெத்தலை பாக்கு ஏதாவது வச்சு நெய்வேத்தியமாக வச்சு அவரை வழிபாடு செஞ்சுட்டு அடுத்து மறக்காமல் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிக்கோங்க. எந்த பூஜையை செய்தாலுமே நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வழிபாடு செய்யாமல் செய்கிற எந்த பூஜையும் உங்களுக்கு பலன் கொடுக்காது. அதனால் உங்கள் குலதெய்வத்துக்குன்னு தனியாக விளக்கு இருந்ததுன்னா ஏற்றிக்கோங்க. ஏற்கனவே நம்ம சேனலில் குலதெய்வ சொம்பு வழிபாடு எப்படி பண்ணுறது, குலதெய்வத்துக்கு விளக்கு எப்படி ஏற்றுறது அப்படின்ற வீடியோலாம் போட்டிருக்கேன். லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் ரெஃபர் பண்ணிக்கலாம். குலதெய்வ வழிபாடை முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் மகாலட்சுமி அஷ்டகம் இல்லை மகாலட்சுமி போற்றி நூற்றி எட்டு முறை சொல்லி அர்ச்சனை பண்ணி உங்கள் பூஜையை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கலாம். இந்த பூஜையை நீங்கள் தொடர்ந்து நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பூஜைக்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் சொன்ன டிப்ஸ் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் சீக்கிரமாக நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you so much for வாட்சிங் friends. Take care. Bye bye. Happy cooking.